செம்ம டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் போலி தாங்க பார்க்க போகிறோம். போர்ட்டபிள் அடுப்பு நம்ம வாங்கியிருந்தோம்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். அந்த போர்ட்டபிள் அடுப்பு யூஸ் பண்ணி நம்ம ஸ்வீட் போலி பண்ண போகிறோங்க. ஃபஸ்ட்டு அந்த அடுப்பில் அதுக்கான சிலிண்டரை செட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம ஸ்வீட் போலிக்கான வேலைங்களை ஆரம்பிச்சிடலாங்க. 2 கப்பு நம்ம மைதா ஆட் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். தண்ணி வந்து நல்லா ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் வரைக்கும் விட்டு ஸ்மூத்தாக அப்படியே பிசைஞ்சிட்டே வாங்க. பிசு பிசுன்னு இந்த மாதிரி தான் ஒட்டும் மைதாங்கிறதுனால. அதில் 4 ஸ்பூன் எண்ணெயை விட்டு நல்லா பிணைஞ்சு கையில் ஒட்டாத பதம் வந்த உடனே மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க. 1 கப்பு கடலப்பருப்பு எடுத்துங்க. அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுருங்க. அப்படியே விசில் விட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டிங்கன்னா நல்லா வந்து அது சாஃப்டாக வெந்துருங்க. தண்ணியும் இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்துடும். இந்த பக்குவத்தில் பருப்பு இருந்துச்சுன்னா பாருங்கள், இல்லை அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 1 கப்பு வெல்லம், 1/4 ஸ்பூனு ஏலக்காய் தூளையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா லூஸ் ஆகும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் டைட் ஆகிடுங்க. இந்த மாதிரி டைட்டாக வந்தோடனே அடுப்பை அணைச்சிட்டு ஓரளவுக்கு ஆற விட்டுட்டு அம்மியிலையோ இல்லை மிக்ஸி ஜார்லேயோ போட்டு அரைச்சி எடுத்துங்க. உள்ளே இருக்கிற பூரணத்துக்கு மாவு இந்த மாதிரி இழுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜவ்வு மாதிரி வரணுங்க. அந்த ஸ்டேஜில் வரும்போது இது மாதிரி சின்ன சின்ன கிண்ணம் மாதிரி மாவு எடுத்துக்கிட்டு அது உள்ளே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பூரணத்தை வச்சு நான் வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா இழுத்து இழுத்து மூடி வாழை இலையிலோ எண்ணெய் கவர்லையோ வச்சு தட்டிக்கலாம். இந்த மாதிரி இழுக்க வரணும்னா குறைஞ்சது 2 மணி நேரம் வச்சு மாவு ஊறணுங்க. அப்போ தான் நல்லா ஜவ்வு மாதிரி இழுக்க வரும். தட்டும் போதும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக தட்ட முடியும், சாஃப்டாக இருக்கும் அப்போ தான். இப்போ நம்ம அந்த போர்ட்டபிள் அடுப்பில் கல் வச்சுட்டு கல் உடனே சூடாகிடுச்சு. நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுட்டு வாழை இலையில இருக்கிற அந்த போலியை போட்டு சுட்டு சுட்டு எடுத்துட்டேங்க. வீட்டடுப்பு வேகத்தில் இந்த அடுப்புலையும் வேலை நடந்துச்சுங்க. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங்.